கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. யோவான் புஸ்தகத்திலே பதினாறாம் அதிகாரத்திலே முப்பத்தி மூணாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். எனக்கு அன்பானவர்களை, எல்லாரும் இந்த வசனத்திலே பாதியிலிருந்து தான் சொல்லுவார்கள், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுவார்கள். அப்படி எடுத்துக்கூடாது. அந்த வசனமே ஃபுல்லாக வாசிக்க வேண்டும். முப்பத்தி மூணில் சொல்லப்பட்டிருக்கும் போல, என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். இதை ரெண்டு விதமாக எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் அவரிடத்திலே இருக்கும் பொழுது சமாதானம் கிடைக்கிறது. தேவனிடத்தில் இருக்கும் பொழுது ஒரு சந்தோஷம். இப்போ நம்ம தேவனிடத்தில் இருக்கும்போது நன்மைகளை செய்வோம். அவருக்கு விருப்பமானங்களை அவர் சித்தத்தை நாம் செய்யும் போது ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கிறது. நான் இப்போ வந்து நைட்டு யோசிப்பேன், இன்றைக்கி நாம் என்ன நன்மை செய்தோம்? ஓ, இன்றைக்கி ஆண்டவர்கிட்ட ஒரு நல்ல ஒரு சுவிசேஷத்தை பைபிளில் இருந்து ஆராய்ச்சி பண்ணி நம்ம சுவிசேஷத்தை நெட்டிலே போட்டோம். எவ்வளோ பெரிய சந்தோஷம்! இன்றைக்கி தேவ சித்தத்தை நிறைவேற்றியிருக்கிறேன். இன்றைக்கி நான் மார்க்கெட்டுக்கு போனேன். ஒரு அம்மா வயசானவங்க என்கிட்ட கை நீட்டினாங்க. ஆ பையில் பையை கீழே இறக்கி வச்சுட்டு அது காலு காசு கீழே இருக்கும், பைக்கு அடியில் என் பர்ஸ் இருக்கும். அந்த காயெல்லாம் நவுட்டிட்டு பர்ஸை கீழே கையை விட்டு நோண்டி அந்த பர்ஸில் இருக்க சில்லறையை எடுத்து கொடுப்பேன். அது ஒரு பத்து ரூபாவோ இருபது ரூபாவோ. அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டு அது ஒரு பெரிய சமாதானம் கிடைக்கும். இன்றைக்கி ஆண்டவருக்கு ஒரு நன்மை செய்தோம். ஆண்டு அதாவது பிரியமான நன்மையை நாம் ஆண்டவருக்கு பிரியமான நன்மை செய்தோம் என்று நிம்மதியாக தூங்குவேன், சமாதானத்தோடு தூங்குவேன். அதே நீங்கள் உலக பிரமாண காரியங்களை போயிட்டு ஒரு திருடி விட்டாலோ உங்களுக்கு சமாதானம் கிடைக்குமா? ஐயோ, யாருக்கிட்டே மாட்டிக்கொள்வோம், அம்மா அப்பா கிட்டேயா, அண்ணக்கிட்டேயா, அக்கா கிட்டேயா? அதே உலகத்துக்காக போனால் திருடிட்டா போலீஸ் சும்மா இருக்குமா? நிச்சயமாக இருக்காது. தண்டனை கொடுக்கும் அல்லவா? கொலை செய்து விட்டால் உங்களை சும்மா விடுவார்களா? நிச்சயமாக தண்டனை கிடைக்கும். அதாவது உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு. அது இப்போ உலக பிரமாண காரியங்களை நடக்கும்போது உபத்திரவம் தானே இருக்கும் இல்லையா? ஆனால் ஆண்டவர் உலகத்தை ஜெயித்தாரா? ஏன்னா ஆண்டவர் உலகப்புறமான எந்த காரியத்தையும் அவர் செய்யவில்லை. அவர் பிதாவுடைய சித்தத்தை மாத்திரமே செய்தார். உலகத்தை ஜெயித்து விட்டார். உலக பிரமாண காரியங்கள் எந்த கெட்ட பழக்கத்தையும் அவர் செய்யவில்லை. நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று சொல்லுகிறார். நம்மளையும் அதே போல ஜெயிக்க சொல்லுகிறார். சரிங்களா? தேவனிடத்திலே நீங்கள் போங்கள், அவரிடத்துல தான் சமாதானம் உண்டு. உலகப்பிரமான காரியங்களை போனால் உபத்திரம் தான் உண்டு. அதனால் நீங்கள் உலகப்பிரமான காரியங்களை போகாமல் தேவனுடைய சித்தத்தை செய்து சமாதானத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். Thank you.